Welcome to Ultra DP channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், மத்திய அரசின் கீழ் செயல்படும் எல்லை சாலை அமைப்பில் காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
அதாவது இதில் என்னென்ன வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமையலர் வந்து பார்த்தீங்கன்னா 153, கொத்தனார் வந்து 172, இரும்பு பணி 75, உணவு பரிமாறுவோர் 11 என மொத்தம் 411 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு 10ஆம் வகுப்பு முடிச்சிருக்கணும், அப்படின்னு ஐடிஐ முடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கணும். ஆஸ் ஆன் டேட் வந்து 24/2/2025 படி. தேர்ச்சி முறை வந்து எழுத்து தேர்வு, மருத்துவ சோதனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க முறை வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். அதாவது அவங்க கொடுத்துருக்கிறது இணையதளத்தில் உள்ள விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து கீழ்கண்ட முகவரிக்கு அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கள் அட்ரஸ் வந்து நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணுமோ அந்த அட்ரஸ் எங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதேமாதிரி விண்ணப்ப கட்டணம் அப்படின்போது 50 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிரிவினர் கட்டணம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷனை அனுப்புறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து 24/2/2025 சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு marvels.bro.gov.in அப்படின்ற வெப்சைட்டில் போய் நீங்கள் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. இந்த பிடிஎஃப்லேயே வந்து கீழே நீங்கள் ஸ்க்ரோல் டவுன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த application form, border roads organisation அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷனை நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிவிடுங்க. ஃபில் பண்ணி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸுக்கு நீங்கள் 24/2/2025க்குள்ளே நீங்கள் போஸ்டலில் சென்ட் பண்ணிவிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.